படிக்கிற மாணவர்களுக்கு மிக முக்கியமான சொத்து என்னென்னா அந்த பாடங்களை நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய திறன். அப்போ நினைவில் வைத்து கொண்டால்தான் அவர்கள் எல்லா மதிப்பெண்களையும் பெற முடியும். அப்போது ஞாபக சக்தி இல்லைன்னா என்ன தீமை வரும் அப்படிங்கிறத ஒரு சிறிய நிகழ்ச்சி மூலமாக பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு ஞாபக சக்தி கம்மி. எதை சொன்னாலும் அவன் வெளியே சொல்லிக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கடையில் போய் அரிசி வாங்கிட்டான் அப்படின்னா அரிசி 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 அப்படின்னு சொல்லிகிட்டே போயிட்டுருப்பான். இல்லைன்னா மறந்துடுவான். கடைக்காரர் பருப்புன்ட்டாருன்னா பருப்பு பருப்பும்பான். இப்படிப்பட்ட ஒரு குணம். உடனே அவங்க அப்பா கூப்பிட்டார் ஒரு நாள். அவனை கூப்பிட்டு, தம்பி நான் சென்னைக்கு போகிறேன், போய் பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு போய் பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டு வா அப்படின்னா உடனே அவன் பஸ் ஸ்டாண்ட் போகிறான். அங்கே டிரைவர் இருக்கார். டிரைவர்கிட்ட போய் எத்தனை மணிக்கு என்ன பஸ் வரும் அப்படின்னு கேட்டோன்னா டிரைவர் சொல்கிறார், தம்பி சென்னை பஸ்ஸு 2 மணிக்கு வரும், 2 மணிக்கு போகும் இங்கேருந்து. உடனே அவன் ஞாபகம் மாதிரி கேஸாச்சே. உடனே அவன் 2 மணிக்கு போகும், 2 மணிக்கு போகும், 2 மணிக்கு போகும்னு சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறான் ரோட்டில். அப்போது ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் ஒரு நோயாளி ரொம்ப சீரியஸாக இருக்கார். டாக்டர் சொல்லிட்டாரு, இவர் எப்போ வேணாலும் உயிர் போயிடும், அதனால் கடைசி கட்டத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உறவினர்கள் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. ஐயோ உறவினர் இப்படி, நம்ம சொந்தக்காரர் இப்படி எத்தனை மணிக்கு போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு. நம்மால் அந்த வழியாக போகிறவன் 2 மணிக்கு போகும், 2 மணிக்கு போகும், 2 மணிக்கு போகும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறான். அப்போது சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு, ஓ இவன் நம்ம சொந்தக்காரனை 2 மணிக்கு இறந்து விடுவான்னு சொல்கிறான் கூப்பிட்டு எல்லாம் கடுங்கோபம் அடைஞ்சிட்டாங்க. உடனே அவனை கூப்பிட்டு, ஏன்டா 2 மணிக்கு போகணும்னு சொல்கிறேன் எங்கள் சொந்தக்காரருடைய உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி 4 சாத்தி சாத்தி, ஏய் போன உயிர் திரும்பும், போனது திரும்பும் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னா இவனும் அழுதுகிட்டே வர வழி இல்லாமல் போனது திரும்பும், போனது திரும்பும், போனது திரும்பும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். கொஞ்ச தூரம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மலை, ஒரு குயவர் என்ன செய்கிறாருன்னா பானை செஞ்சு, முதல் நாள் கடுமையான மழை, அவர் செஞ்ச பானையெல்லாம் காயில் காஞ்சாதான் விற்று ஏதோ 4 காசு சம்பாதிக்க முடியும். அவர் வெயில் அடிக்குமா வெயில் அடிக்காதுன்னு சொல்லிட்டு பானையெல்லாம் வெயிலில் வச்சுட்டு வானத்தை பார்க்குறாரு, மழை வருமா வராதான்னு. இவன் நம்மளால் அந்த வழியாக போகிறவன் போனது திரும்புவோம் போனது திரும்பும்னு அவரு என்ன நினச்சிட்டாரு, ஓ போன மழையை மறுபடியும் வர சொல்கிறான் நாட்டுக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவரும் 4 சாத்து சாத்தினார். என்னடா போனது திரும்பும், மழை இனிமேல் வரவே வராதுன்னு சொல்கிறா, வரவே வராது வரவே வராது. உடனே இவனு அழுதுகிட்டு வேறு வழி இல்லாமல் வரவே வராது வரவே வராது வரவே வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தான். அப்போ கொஞ்சம் தூரம் போனால் ஒரு மறுபடியும் ஒரு கண் ஆஸ்பத்திரி வந்தது. இந்த கண் ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறார். ஒரு கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாரு, ஒரு கண் பார்வை. அதில் ஒரு கண்ணில் வந்து ஒரு துணி மாதிரி மாட்டி விட்ருப்பாங்க. அந்த துணியை போட்டுக்கிட்டு அவர் சாலையில் போயிட்டுருக்கார். ஐயோ இன்னொரு கண்ணு பார்வை வருமா வராதான்னு தெரியலையே அப்படின்னு வருத்தத்தில் போயிட்டுருக்கார். உடனே நம்மால் அந்த வழியே போகிறான். போய் வரவே வராது வரவே வராது வரவே வராதுன்னு, ஓ பார்வை தான் வராதுன்னு சொல்கிறான் நாட்டுக்குன்னு சொல்லிட்டு அவரு கடுங்கோபம் அடைஞ்சு அதை அவன் கூப்பிட்டு, என்னடா வராது, நல்லா தெரியுதுன்னு சொல்கிறா, பார்வை நல்லா தெரியுது நல்லா தெரியுதுன்னு சொல்கிறா அப்படின்னு இவனு வேறு வழி இல்லாமல் அடியை வாங்கி அழுதுகிட்டே நல்லா தெரியுது நல்லா தெரியுது நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு திருடன் என்ன பண்ணுறான், ஒரு வீட்டில் நகையை பணத்தையெல்லாம் திருடி பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கிறான் ரோட்டில். இவன் பின்னாடியே போனவன் என்ன நினைக்கிறான், நல்லா தெரியுது நல்லா தெரியுது நல்லா தெரியுதுன்னு உடனே திருடன் நினச்சிட்டான், ஓ இவன் நம்ம திருடுறதை பார்த்துட்டான்ட்டு இருக்குது, பார்த்தது தான் நல்லா தெரியுதுன்னு சொல்கிறான் இருக்கும். திருடன் அவனை கூப்பிட்டு, என்னடா நல்லா தெரியுதே, ஒன்றுமே தெரியலன்னு சொல்கிறா, ஒன்றுமே தெரியலன்னு சொல்கிறான்னு அவனும் பையனை அழுதுகிட்டே ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு போயிட்டு இருந்தான். வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கேட்குறாடா, சேலம் பஸ் சென்னை போகிற பஸ் எத்தனை மணிக்குடா போகும்? அவன் சொல்கிறான் பையன், ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே தெரியலன்னா. அப்போ அவங்க அப்பா நாலு சாத்து சாத்துறாரு. அப்போது மறதியினால் எல்லா இடத்துலையுமே இந்த பையனுக்கு அடிதான். இதைத்தான் நம்ம வள்ளுவர் சொல்கிறாரு, நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் அப்படின்னா எதையுமே லேட்டாக செய்கிறது, காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி செய்கிறது. மறவி அப்படின்னா இப்போ சொன்னோமே அதுதான் மறவி, எல்லா விஷயத்தையும் மறந்துடுறது. மடி, மடினா சோம்பேறித்தனம். நெடுநீர், மறவி, மடி, துயில். துயில்னா எப்பயுமே தூங்கிட்டே இருக்கிறது. இந்த நான்குமே ஒருவன் அழிந்து போகக்கூடிய கப்பல், பேராசை கப்பல். ஆகவே இந்த பேராசை கப்பலை நம்ம பயணம் செய்யாமல் நாம் உண்மையாக உழைக்க வேண்டுமே என்றால் நன்றாக படித்து அந்த படிப்பை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.